சிவகங்கை சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து ஆலோசனை கூட்டம். நீங்க எதுவும் கேட்கறதுன்னா கேளுங்க.
இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்கீங்க, நம்ம கட்சியோட நிலைப்பாடு எப்படி?
என்ன
ttv என்டிஏ கூட்டணியில இருக்கீங்க, நம்ம கட்சியோட நிலைப்பாடு எப்படி?
என்டிஏ கூட்டணியில
இருக்கோம் இப்ப நம்ம கட்சியோட நிலைப்பாடு இப்ப எப்படி?
நல்ல சத்தமாக.
எதுக்காக நான் திருப்பி கேட்டேன்னா, நீங்க என்ன கேட்கறீங்கன்னு தெரிய மாட்டேது. எங்க பதில் ஒண்டி வர்றப்ப நாங்களா ஏதோ சொன்னோன்னு வருது. கேட்கறது நீங்க தான். கேள்வி என்னன்னா,
பிரதமரை சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு பன்னீர்செல்வம் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன், அவங்க நீங்க முட்டியனாச்சு நாங்க வந்து ரொம்ப பாக்கியவதி அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப பேசுறாரு. அதை பத்தி ஒரு 2-3 முறை முதலமைச்சராக இருந்தவர் வந்து ஒரு பிரதமர் வந்து இவ்வளவு மோசமான ஒரு விழுந்து வைக்கிறாரு.
அதை பற்றி நான் பதில் சொன்னா அது நல்லா இருக்காது. அதனால அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பேசிட்டு உங்கள்கிட்ட சொல்றேன்.
அதை எப்படி பாக்குறீங்களா?
ஆட்சியில் வந்து பங்குன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக வந்து பிஜேபி அப்படி சொல்லிச்சு, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. இது என்ன ஒரே முரண்பாடா இருக்கு உங்களுக்குள்ள?
எங்களுக்குள்ள முரண்பாடு இல்லை. நாங்கெல்லாம் 2024 உங்களுக்கு தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்லாம் அந்த கூட்டணியில் சேர்ந்தோம். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நல்லது என்கிறதுல நான் அன்கண்டிஷனலாகவே சப்போர்ட் பண்ணேன். உங்களுக்கு தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில 24 தேர்தலுக்கு பிறகு புதிய கட்சிகள்லாம் வந்திருக்காங்க. இந்த கூட்டணிய குறிப்பா அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில இணைந்து நின்றால்தான், ஓர் குடையின் கீழ் இருந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும். 21ல திரு அமித்ஷா அவர்கள் செய்த முயற்சி அன்றைக்கு வெற்றிகரமாக முடியாமல் போனதால் திமுக வெற்றி பெற்றது என்பது ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் அது சொல்கிற கருத்து, பொதுமக்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். அவருடைய முயற்சியினால இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும், ஓர் அணியில் ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறோம். திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது, அந்த நல்ல முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். அவர் சொன்ன கருத்துக்களை எங்கள் கூட்டணி என்டிஏ கூட்டணியின் கருத்தாக நாங்களும் அதை பிரதிபலிக்கிறோம். இதுல முரண்பாடுங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இது யாருக்கும் எதிராக சொல்றதோ அதே மாதிரிலாம் எதிர்கருத்தோ குழப்பத்தை உருவாக்கவோ சொல்லல. திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே கூட்டணியை 24 தேர்தலில் மோதி இருந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தி இருக்கிறார். இன்னும் புதிய கட்சிகளை கொண்டு வர வேண்டிய முயற்சியில பாஜக கட்சி செயல்பட்டு வருகிறது. ஏன்னா ஒரே நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும். அந்த நோக்கத்துலதான் நாங்களும் அந்த கூட்டணியில இடம் பெற்றோம். நீங்க சொன்ன மாதிரி சில பேர் டிபேட்ல எல்லாம் அவங்க அந்த கூட்டணியில இருக்காங்களா இல்லையான்னு தெரியலங்கிறாங்க. அவர்களுக்கு தெரியலன்னா அது அவங்களுடைய அறியாமை தான். அப்படி அறியாமை உள்ளவங்க திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஏற்கனவே பதில் அளித்திருக்காரு. இப்பயும் அவர்கிட்ட தான் போய் அந்த கேள்வி கேட்கணும், கரெக்டு தானே? அதனால திரு அமித்ஷா அவர்களின் கருத்தை நானும் திரும்ப சொன்னேன். இதுல என்ன முரண்பாடான கருத்து கிடையாது. திரு அமித்ஷா அவர்களின் கருத்து தான் எனது கருத்து.
ஒண்ணு அதிமுக
நேற்று ஒரு
சார், நீங்க நாளைக்கு வந்து பிரதமர் வர்றாரு, அது அரசியல் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும்?
திமுக இருந்து பாத்தீங்கன்னா
நாளைக்கு பிரதமர் அவர்கள் பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வர்றாரு. என்னை கூட அன்னைக்கு திருச்சியில கேட்டாங்க, நான் அவரை பார்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி அரசியல் மாற்றங்கள்ங்கிறது நீங்க அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சசிகலா அம்மா அவருடைய உங்களுடைய உறவு, சசிகலா அம்மையாருடைய உறவும் உங்களுடைய உறவும் எப்படி, அமமுக உறவும் எப்படி இருக்கு?
அதாவது திமுக கூட்டணி
அவங்க விடுதலை ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இல்ல, எங்க சித்தி அவங்க, அடுத்ததுதான் அரசியல் கட்சியெல்லாம். சித்தி என்கிற முறையில ttv தினகரனும் அவங்களுக்கும் நல்ல உறவு இருக்கு
முன்னாள் அதிமுக முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய சுற்றுப்பயணத்துல அதிமுக தொண்டர்கள் எப்படி எழுச்சியா இருந்தார்களோ அதை விட அதிகமான எழுச்சியில எடப்பாடி பழனிசாமி கூடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னு சொல்லி
அப்படி சொல்லி சமூக வலைதளங்கள் நிறைய கருத்து வருது. அம்மாவுக்கு இருந்ததை விட அதிக எழுச்சியில வந்து
அதை பற்றி ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் கருத்து சொல்லணும்.
நீங்க பாக்குறீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
நான் ரொம்ப பார்க்கலங்க, நான் பார்க்கல. நான் சுற்றுப்பயணத்திலே இருக்கேன்.
சுற்றுப்பயணத்தையும்
அதனால எப்பயாவது ஒரு முறை நான் எங்க பார்த்துக்கிறேங்க. டெய்லி ஒரு ஊர்ல இருந்துட்டு இருக்கேன். நான் கால் முறை கிளம்பணும்னா நைட்டு வரைக்கும் சுத்துறோம்.
அவர் சுற்றுப்பயணம் செய்து
செய்யறாருன்னு தெரியும், தொலைக்காட்சியிலையும் பார்த்திருக்கோம். அதை பற்றி என்னுடைய கருத்து என்னன்னா உங்களுடைய கருத்து என்னவோ அதுதான் என்னுடைய கருத்து.
வந்து காசு கொடுத்து கூட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வராங்க அப்படின்னு டிவி.
என்னங்க, எனக்கு தெரியாத ஒன்று அது தொலைக்காட்சியில வருது. நான் கூட இப்ப வண்டியில வர்றப்ப யாரோ எனக்கு அந்த லிங்க் அனுப்பியிருந்தாங்க, பார்த்தேன். நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஏதாவது லிங்க் வரப்பதான் பார்க்க முடியுது. உட்கார்ந்து தொலைக்காட்சியை பார்க்கறது முடியாது. நைட்டு 12 மணிக்கு போய் சேர்றோம், படுத்துடுறோம். அது மாதிரி வருது. அதை பத்தி எனக்கு தெரியல. எனக்கு தெரியாத ஒரு கருத்தை ஒருவருக்கு எதிராகவோ ஆதரவாகவோ சொல்லுவோன்னு அல்ல. உங்களுக்கு நான் எதை வந்து சரி என்று நினைக்கிறேனோ அதை தான் எப்படி பேசுவேன்.
எடப்பாடி பழனிசாமி
2026ல எடப்பாடி தலைமையில ஆட்சி அமைந்தா உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
என்னங்க,
26 2026ல எடப்பாடி தலைமையில ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா உங்களோட நிலைப்பாடு என்ன?
எங்க நிலைப்பாடை பொறுத்திருந்து பாருங்களேன், உரிய நேரம் வரும். நேரம் எல்லாம் பதில் சொல்லாது. அந்த நேரத்துல நானே சொல்லுவேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி வருங்காலத்துல செயல்படும் என்பதை நானே சொல்லுவேன். உரிய நேரத்துல நானே சொல்லுவேன்.
இல்ல, அவரை முன்னிறுத்தி வந்து நீங்க தேர்தலை சந்திப்பீங்களா? எடப்பாடி பழனிசாமி
சார் பொறுத்திருந்து பாருங்களேன் சார். தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லைங்க, தேசிய இன்னும் 6 மாதம் இருக்குங்க.
4 வருஷம் ஓடிடுச்சு,
அரசியல்ல 6 மாதங்கிறதே 6 நிமிஷங்கிறதே அரசியல்ல வந்து ஏற்படுத்தும்.
6 மாதம் தான் இருக்கு.
6 நொடியில கூட மாற்றங்கள் வரும். ஏன்னா 2024 எங்க கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்ததுன்னு தெரியும், இப்பொழுது எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கு, இன்னும் 6 மாசத்துல இன்னும் எந்தெந்த கட்சிகள் இருக்க போகுதுன்னு தெரியும். சோ என்னை பொறுத்த வரைக்கும் 2024 26 ஜனவரியில தான் உங்களுக்கு ஒரு இறுதி சுற்றே தெரியும். அதாவது திமுக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கு, என்டிஏ கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கு, இது இல்லாம எந்தெந்த கூட்டணி உருவாகுது, இதுதான் யதார்த்தம். அதனால உரிய நேரம் வரும் பொழுது அமமுக சார்பாக நான் அந்த நேரத்துல எனது கருத்துக்களை வெளியிடுவேன்.
விஜய் வந்து மாத்தி மாத்தி கூட்டணிக்கு கூப்பிடுறதா ஒரு தகவல்.
என்டிஏ கூட்டணியை பத்தி
விஜய் வந்து அதிமுக கூப்பிடுறாங்க, பிஜேபி கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு. அதை ஏன் விஜய்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் அதிமுக கொடுக்குது, பிஜேபி?
எனக்கு தெரியல, இது ஊடகங்கள்ல வர்ற செய்தி தானே. நீங்க பரபரப்பா உங்க காம்படிஷன் அதிகமாயிட்டு, முன்னெல்லாம் ஏதோ ஒரு 2-3 டிவி இருந்துச்சு, இப்ப நிறைய தொலைக்காட்சி வந்திருக்கிறது. ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா மக்களுக்கு செய்திகளை பல ஆங்கிள் கொண்டு போறீங்க. ஆனா அந்த உங்களுக்குள் ஒரு காம்படிஷன் இருக்கு, செய்தியை முந்தி தரணும்னு. அதனால பல கருத்துக்களை ஊடகங்களே உருவாக்குகின்றன. நான் டிபேட் எல்லாம் பாக்குறேன், சில டிபேட் எல்லாம் பார்த்தா நமக்கு விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இல்லாத ஒன்றெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இவரே வந்து ஒண்ணு கேட்கிறார் பெரியவர், நீங்க வந்து
சத்தியம் சத்தியம்.
சத்தியம் டிவில இருந்து நேற்று ஒரு தொலைக்காட்சியில எங்கேயோ பணம் விநியோகிக்கப்பட்டதா பாக்குறோம், அது எங்க விநியோகப்பட்டது எதுன்னு தெரியல. அது மாதிரி பல கருத்துக்களை நீங்க தான் விதைக்கிறீங்க, நீங்க தான் அதை மரமாக்குறீங்க, அதை ஆக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து பதில் கேட்கறீங்க. அவரு கூட நீங்க அவர் டூர் போறது கூட உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. எல்லாம் தெரியும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்லி அமித்ஷாவின் முயற்சிக்கு ஒரு பங்கம் வரும் விதத்துல நான் என்றைக்குமே நடந்து கொள்ள மாட்டேன். போதுமா? ஏன்னா ஒரு கடுமையான முயற்சி எடுத்து 21ல அவர் முயற்சி வெற்றி பெற்றிருந்தால் திமுக ஆட்சி கூட வந்திருக்காது. இப்பொழுது அவர் 24 தேர்தலுக்கு பிறகு ஒரு கடுமையான முயற்சி எடுத்து அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும், பெரிய கட்சியா இருக்கலாம், சின்ன கட்சியா இருக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி ஒரு குழுவா இருக்கலாம், எல்லோரையும் ஒன்றிணைக்கிற பணியில வெற்றிகரமாக ஈடுபட்டு வர்றாரு. அப்படி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எங்கள் கூட்டணி பலப்பட வேண்டும், அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில இணைய வேணும். அதுக்கான அவர் முயற்சிக்கு பங்கு விளைவிக்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்ல மாட்டேங்கிறதுனாலதான் உங்க கேள்விக்கு நான் வந்து பாலிஷ்டா பதில் சொல்றேன். நீங்க பாக்கலையா? பார்த்திருக்கேன், டிவியில உட்காந்து பாக்கல, எனக்கு மாதிரி லிங்க்ல வரப்போ பாக்கல.
சார், திமுக வீழ்த்தின
சார், அமித்ஷா
திமுக வீழ்த்தின பிறகு நம்ம என்ன காரணம் சொல்லலாம் சார்? திமுக நடக்கணுங்கிறது உங்க கூட்டணி ஆசையை சொல்றீங்க. என்ன காரணமா என்ன?
திமுக சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது, அதை யாரும் கேட்பீங்களான்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் உங்களே திருப்பி உங்களை வந்து நான் கேள்வி கேட்க வரலாற்று இருந்தேன். நீங்க இன்றைக்கு நாங்கள் எடுக்கின்ற முயற்சிங்கிறது தான் மக்களுக்கான முயற்சி. அரசியல் எல்லாம் தாண்டி இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது. உங்க சிவகங்கை மாவட்டத்துல பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல்துறைய ஒருவரை விசாரணைங்கிற பேர்ல கொலை செய்திருக்கு. அதை யாரும் கேட்பீங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேளை இப்ப நண்பர் கேட்டார். நான் உங்களை திருப்பி வந்திருப்பேன். இந்த ஆட்சியில கஞ்சா, போதை மருந்து புழக்கம், எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. வீட்டுல யாரும் தனியா இருந்தாங்கன்னா முதியவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். 3 வயது பெண் குழந்தையிலிருந்து 80 வயது மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அதுபோல கொலை கொள்ளையெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த யார் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிறுமி அன்றைக்கு ஒருவன் பட்ட பகல்ல வன்கொடுமை செய்ததை அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி காவல்துறை இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலை இந்த திமுக ஆட்சியில் இருக்கு. காவல்துறை ஏவல் துறையா இருக்காங்க. போகின்ற இடங்கள்லாம் பார்த்தா ஆளுங்கட்சி பேனர் வச்சா ஒரு வருடமா இருக்கிற பேனர் கூட கண்டுக்க மாட்டாங்க. எதிர்கட்சிகள் போஸ்டர் வச்சா கூட அது போய் போலீஸே நின்று கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டுல சட்டம் ஒழுங்கு மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி கூலிப்படைகள் தான் நாட்டில் அதிகமா உருவாகி யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்தை தாண்டி யாருக்கும் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை. அது போல விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுறாங்க, ஆசிரியர்கள் சாலைக்கு வந்து போராடுறாங்க, தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம ஏமாற்றுறாங்க. வந்து தேர்தல் நேரத்துல வீட்டு பெண்மணிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, ஏன்னா அப்புறம் அது 2-3 வருஷம் கழிச்சு எல்லாருடைய போராட்டத்துக்கு பிறகு அறிவிக்கிறப்ப அதுல தகுதி வச்சாங்க. இப்ப எல்லா பெண்மணிகளுக்குன்னு அப்ப இப்ப தகுதி கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல இப்ப யாருக்கெல்லாம் அந்த தகுதி இவங்க கொடுத்து தேர்தலுக்காக சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடந்த 2 ஆண்டுகளாக 1.5 ஆண்டுகளாக கொடுக்கறதெல்லாம் சேர்த்து கொடுக்கணும். அதனால இந்த ஆட்சி மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சுதந்திரத்திற்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி இல்லை. ஊழல் பெருக்கெடுத்து ஓடுது. கட்டப்படுகின்ற பாலெல்லாம் 3 மாதத்துல இடிஞ்சிட்டு போகுது. இன்றைக்கு கமிஷன் எல்லாம் 25% 30% விலைவாசி உயர்வு போல் உயர்ந்து விட்டதாக பொதுமக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அது மாத்திரம் நீங்க கேள்வி கேட்காம நீங்க அதை பார்க்கலையா இதை பார்க்கலையான்னு கேட்கறது. இன்னொன்னு சொல்றேன், திரு அமித்ஷா அவர்களின் முயற்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கான ஒரு நல்ல முயற்சியை ஈடுபட்டிருக்காரு. அதை நீங்க பாராட்டாம உங்க கட்சியில அவர் அப்படி ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும். ஒரு கட்சி நாங்க தனியா ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறோம், மற்ற இன்னொரு கட்சி கூட்டணி ஆட்சி தான் வேணும், நாங்க என்ன ஏமாளியா, நாங்களும் அங்க வைக்கணும், ஒரு ஆட்சி அதிகாரத்துல வரணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி அம்மாவோ தலைவரோ இல்ல. இப்ப இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சு மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியோ புரட்சி தலைவர் ஆட்சி மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்கு எங்கள் கூட்டணியால் முடியும் என்று நம்புகிறோம். அதுல ஒவ்வொரு தலைவர்கள் ஒண்ணு ஒண்ணு பேசுவாங்க. இப்ப நான் ஒண்ணு பேசுவேன், இன்னொரு கட்சி தலைவர் பேசுவாரு. அதெல்லாம் நீங்கள் வந்து வேணாக்குலர் வச்சு பாக்குறத விட எங்களுடைய நோக்கம் திமுகங்கிறத தீய சக்தியை வீழ்த்தணும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம்.
அதுக்கு வந்து சார் அமித்ஷா அவரும் வந்து கருத்தை சொல்றாரு, முதலமைச்சர் வந்து எங்களுடைய கூட்டணி தான் அமைக்கிறாரு. இப்ப எடப்பாடி வந்து நாங்க அது கூட்டணியே கிடையாது அப்படின்றாரு. இப்ப ஆரம்பத்திலே இந்த ரெண்டு பேருடைய கருத்து மட்டும்
அது நீங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர் இங்க வர்றாருல, அவர்கிட்ட நீங்க இந்த கேள்வியை வேற கேளுங்க. திரு அமித்ஷா அவர்கள் வரும் பொழுது அவர்கள்ட்ட கேளுங்க.
சார், நீங்க எடப்பாடி பழனிசாமி புதுக்கோட்டையில ஒரு பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காரு, புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, உருட்டுகளும் திருட்டுகளும் திமுக எதிராக. இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அது என்னன்னு நான் பார்க்கல. நான் உண்மையா தான் சொன்னேன் பிரதர். நான் வந்து இதை ஏதோ பார்க்கலன்னு சொன்னது உண்மை. எனக்கு ஏன்னா நான் கிளம்புறேன், எத்தனை மணிக்கு கிளம்புறேன், எத்தனை மணிக்கு போய் படுக்கிறேங்கிறத நாடோடி மாதிரி சுத்திட்டு இருக்கோம் நாங்க. அதனால எங்களுக்கு ஏதாவது கட்சியை சார்ந்தவர்களோ அலுவலகத்தில் வர்ற லிங்கை தான் பிரஸ்ஸ பார்க்க போறேன்னு அனுப்பியிருந்தாங்க.
இந்த துணை முதலமைச்சரை வந்து யாரு வீட்டு கதவை நாங்க தட்டல, அமித்ஷா கதவை தான் ஏடிஎம்கே போய் தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லா எல்லாருமே அவங்க கூட்டத்தில் இருக்காங்க பண்றாங்க.
யார் சொன்னா?
பிரதமர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல, நாங்க மக்கள் நேரடியாக சந்திச்சுட்டு வந்துருவோம்.
அவங்க அதாவது திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துட்டு ஏற்கனவே மக்கள் அவர்கள் கூட இல்லைங்கிறதுனாலதான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்லாம் அவங்க வார்த்தை ஜாலங்கள் பண்றாங்க. ஒரே கேள்வி, 1000 ரூபாய்க்கு எல்லா குடும்ப தலைவரும் கொடுக்கப்படும் தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு 2-3 வருஷம் இழுத்து பார்த்தாரு. பல முனையில இருந்து கேள்விகள் வந்ததும் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பயந்துகிட்டு தகுதி அடிப்படைன்னு சொல்லி ஒரு சதவீதம் தான் கொடுத்தாங்க. இப்ப எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வர்றப்ப அன்றைக்கு பார்த்த தகுதி இன்னைக்கு பார்த்தா எப்படி எல்லாரும் கொடுக்க முடியும்? சோ அவங்க வெறும் ஏமாத்து வேலை தான் இந்த ஆட்சியில் நடக்குது. வெறும் வெற்று விளம்பர திட்டங்கள் தான். இந்த ஊடக வெளிச்சத்துல அந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்குது, கூட்டணி ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எப்படி பேசுறாங்க அதை பத்தி கேட்க மாட்டீங்க. திரு சண்முகம் கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவர் என்ன சொல்றாரு? தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால்தான் நான் மக்களை போய் சந்திக்க முடியும்னு சொல்றாரு. இதை விட ஒருத்தர் ஒரு கருத்து உங்களுக்கு தேவையா? இந்த ஆட்சி எப்படி இருக்குங்கிறது. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களுடைய முயற்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வர வேண்டுங்கிறதுக்கான முயற்சி. தயவு செய்து எங்கள் முயற்சிக்கு ஆதரவாக இருக்கிறீர்களோ இல்லையோ, தேவையில்லாத கேள்விகளை, உங்களுக்கு தோன்ற கேள்விகள் எல்லாம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற கேள்விகளை தயவு செய்து கேட்காதீங்க.
சார், என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
போராட்டம்லாம் வந்து என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஓரணியில் இருந்த நீங்களே வந்து பிரிஞ்சு இப்படி இருக்கும்போது உங்களுக்கே பேச்சுவார்த்தை நடத்தல. இருங்க சார், மூணு பரவாயில்ல, பேச்சுவார்த்தை நடத்தல. அப்புறம் விஜய் கலைப்பு விடுறாரு, seeman கலைப்பு விடுறாரு. இது வந்து எப்படி சார் வெற்றிக்கு வரும்?
சார், தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்படணுங்கிற எண்ணத்துல எங்க கட்சியில கூட்டணியில் உள்ள தலைவர்கள் செயல்படுவது தவறில்லை. நீங்க திரும்ப திரும்ப எங்க கூட்டணியில பிரச்சனை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு, எல்லாரும் அதை தான் சொன்னோம். உங்களுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் இருக்கு, ஜனவரியில எல்லாம் செட்டில் ஆகி எல்லாம் சரியா வரும். திமுக வீழ்த்தணுங்கிற ஒரே கருத்து உள்ள அனைவரும் ஓர் அணியில எங்களுக்குள்ள உள்ள வேறுபாடுகளை எல்லாம் கலந்து விட்டு ஓர் அணியில் சேருவோம். போதுமா?
ஓபிஎஸ் உங்களை சந்திக்கிறது போல இபிஎஸ் உங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் சார்.
சார், ஓபிஎஸ் உங்களை சந்தித்தது போல் இபிஎஸ் உங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
எத்தனை தொகுதியில
நான் யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்லப்பா இல்ல யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ற வழக்கம் எனக்கு கிடையாது.
கரும்பு
தேர்தல் நேரத்துல பல்வேறு வாக்குறுதிகள் வந்து கொடுக்குறாங்க. ஆனா எதுவுமே நிறைவேற்றப்படாமலே இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
அம்மா திமுக தான் அப்படி பண்றாங்க. அம்மா எல்லாம் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க. திமுக தான் இது மாதிரி ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்திட்டு போறாங்க.
இப்ப திமுக 4.5 ஆண்டுகளா வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அது ஏதாவது ஒரு திட்டங்கள் மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா அப்படின்ற உங்க கருத்து என்ன?
இல்ல ஏதோ ஒரு 2 திட்டங்கள் பயனுள்ளதாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த ஆட்சி 7.5 ஆட்சியா நடக்குது. தமிழ்நாட்டுக்கு விடிவு கிடைக்கல. விடிவை இனிமே நாங்க தான் உருவாக்கி தந்தோம். அதான் உண்மை.
சார், பிரதமர் அதிக ஆண்டுகள் பதவியில் இருந்த சாதனையா சார் எப்படி நினைக்கிறீங்க?
நேருஜி அவர்களுக்கு பிறகு 3வது முறையாக மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமராகிறது பெரிய சாதனை தானே.
சிவகங்கை சட்டமன்றத்தில் அமமுக சார்பாக வேட்பாளர் எதுவும் உங்களுக்கு தற்போது எதுவும் இருக்கா வாய்ப்பு?
நீங்க தேர்தல் நேரத்துக்கு மார்ச் மாசத்துல யாரு வேட்பாளர், எங்க கூட்டணி வேட்பாளர்னு உங்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் பொறுமையா
நீங்க
எத்தனை தொகுதி எதிர்பார்க்கறாங்க?
பொறுமையா இருங்க.
எத்தனை தொகுதி எதிர்பார்க்கறாங்க சார்? உங்க கூட்டணி எத்தனை தொகுதி அம்மா
அதெல்லாம் ஜனவரி மாசம் உங்களுக்கு தெரியுங்க.
சார், ஒரு பேச்சு வருது, நீங்க தான் போட்டியிட போறதா சிவகங்கைக்கு ஒரு பேச்சு வருகிறது.
இல்ல இல்ல, அது நிறைய தொகுதியில அந்த பேச்சு வருது. அன்னைக்கு திருப்பத்தூர் வந்தப்ப இந்த பேச்சை நீங்க தான் கேட்டீங்க. அங்க முதுகுளத்தூர் போனப்பையும் கேட்டாங்க. எங்க போனாலும் கேக்குறாங்க.
இல்ல, தொண்டர்கள் பேச்சு.
எங்க கட்சி எந்த தொகுதியில போட்டியிடுறோமோ அந்த தொகுதியில உறுதியாக போட்டியிடுவோம். அதுல எந்தவித சமரசமும் இருக்காது. புரியுதா?
ஓகே,
அதை ஒட்டி நான் சொல்லுவேன்.
எல்லா இடத்துலையும் கேண்டிடேட் சார். எல்லா இடத்துலையும் ttv கேண்டிடேட் தான்.
ஆமா, எல்லா குழந்தையும்.
இல்ல 234 எங்கள் வேட்பாளர்கள் தான். அதுல அமமுக வேட்பாளர்கள் உறுதியாக தகுதியானவர்களுக்கு அவர்கள் போட்டியிடுவார்கள். உங்க ஆசைப்படி வெற்றி பெறுவார்கள்.
நன்றி.